தருமபுரி மாவட்டத்தின் சிறப்புகளாக நிறைய விஷயங்கள், தகவல்கள் நமக்கு தெரிஞ்சிருந்தாலும், அதனை தொடர்ந்து தருமபுரி மாவட்டத்துக்கு, ஏன் தமிழகத்துக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னா, தருமபுரியில் அமைஞ்சிருக்கக்கூடிய 1700 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு தட்சணகாசி காலபைரவர் ஆலயத்தை நம்ம சொல்லலாம். வள்ளல் அதியமான் காலத்தில் கட்டப்பட்டதாக சொல்லக்கூடிய தட்சணகாசி காலபைரவர் திருக்கோயில் மிகவும் சக்தி வாய்ந்தது மற்றும் பிரபலமானது. வள்ளல் அதியமான் அவர்கள் ஆட்சி செய்த காலத்தில் எதிரிகள் தொல்லையும், அது மட்டும் இல்லாமல் மக்கள் நோய் நொடி இல்லாமல் செல்வம் கொளிக்கக்கூடிய நாடாக இருந்ததுக்கான காரணம் நம்மளுடைய தட்சணகாசி kalabhairavar அப்படின்னு சொல்லலாம். முன்னொரு காலத்தில் வள்ளல் அதியமான் அவர்களுக்கு நிறைய எதிரிகள் தொல்லை இருந்த காரணத்தாலையும், மனசு சஞ்சலமாக இருக்கிறதுனாலையும், எந்த ஒரு தெய்வத்தை வணங்கினா நம்ம மக்களும் நாடும் என்னுடைய மனதும் அமைதியாக சாந்தமாக இருக்கும் அப்படின்னு தன்னுடைய அமைச்சர்கள்ட்ட விவாதம் செய்தப்போ, சிவனுடைய வாகனமாக கருதப்படக்கூடிய கால பைரவரை நமது அரசாங்கத்தில், அதாவது நம்மளுடைய அரசு இருக்கக்கூடிய இடத்துல பிரதிஷ்டை பண்ணி வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னா எதிரிகள் தொல்லை, கண் திஷ்டி, செல்வம் கொளிக்கிறது, அதை மட்டும் இல்லாமல் ஒரு சில நெகட்டிவிட்டி தாட்ஸ்லாம் வராமல் இருக்கும் அப்படின்னு சொன்னதை கேட்டு நம்மளுடைய வள்ளல் அதியமான் அவர்கள் அமைச்சர்களுக்கு இட்ட உத்தரவின் அடிப்படையில் அமைச்சர்கள் காசிக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய kalabhairavar மாதிரியே தட்சண காசி கால பைரவருடைய உருவ சிலையை செஞ்சு, அது மட்டும் இல்லாமல் 1008 கங்கை நீர்களை எடுத்துகிட்டு வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டுட்டு வந்தாங்க. அந்த திருக்கோயில் இன்னமும் நடைமுறையில் பக்தர்கள் வழிபாடு செய்கிற திருத்தலமாக இப்போ மாறியிருக்கு. இந்த வகையில் ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதத்தில் kalabhairavar அஷ்டமி பெருவிழா கொண்டாடப்படுவது வழக்கம். ஒவ்வொரு மாதமும் அஷ்டமி மற்றும் நவமி நாட்களில் காலபைரவருக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும் நிலையில் இந்த வருஷம் நவம்பர் மாதம் 23ஆம் தேதி காலபைரவருடைய ஜெயந்தியை நாம் கொண்டாடிட்டுருக்கோம். அதன் அடிப்படையில் அதிகாலையிலேயே சிறப்பு யாகங்கள், அதனை தொடர்ந்து காலபைரவருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடந்தது. அதுக்கப்புறம் kalabhairavar ராஜ அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். காலை முதலே ஏராளமான பக்தர்கள் நீண்ட நெடும் வரிசையில் நின்று காத்திருந்து சுவாமி தரிசனம் செஞ்சுருக்காங்க. நம்ம தருமபுரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும், தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு மாவட்டத்திலிருந்தும், ஏன் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா அப்படின்னு வெளி மாநிலங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இன்னைக்கு வந்திருக்காங்க. குறிப்பாக காலபைரவருக்கு வெண் பூசணியில் நெய் தீபமிட்டு தங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்தி வழிபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த kalabhairavar jayanti விழாவுக்கு பங்கேற்ற அனைத்து பக்தர்களுக்கும் உளவார பணிக்குழு சார்பில் annadhanam இன்னைக்கு வழங்கியிருக்காங்க. பக்தர்களுடைய பாதுகாப்பை கருதி காவல்துறையினர் தீவிரமான பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நைட்டு 10:30 மணிக்கு 1008 கிலோ மிளகாய், 108 கிலோ மிளகு சத்ரு சம்ஹார யாகம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் 64 பைரவர் யாகமும் மகா குருதி பூஜையும், விடியற்காலை 2:30 மணிக்கு பைரவர் சுவாமி பல்லக்கில் திருக்கோயிலை வலம் வர்றதும், அதிகாலை 3 மணி அளவில் 108 லிட்டர் பால் அபிஷேகமும் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கலச அபிஷேகமும் 8 வகையான பல்வேறு அபிஷேகங்களும் வழிபாடுகளும் நடந்திருக்கு. மேலும் சத்ரு சம்ஹார பூஜையும் அதனை தொடர்ந்து சதுர்வேத பாராயணமும் சிறப்பு அலங்காரமும் நடைபெற்று பக்தர்களுக்காக தரிசனம் தந்திருக்காரு kalabhairavar. மேலும் இதற்கான அனைத்து வேலைகளையும் திருக்கோயில் நிர்வாகம் செஞ்சிருக்கிறதா தெரிவிக்கப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. தருமபுரி மாவட்டத்தின் சிறப்புகளாக நிறைய விஷயங்கள், தகவல்கள் நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் அதனை தொடர்ந்து தருமபுரி மாவட்டத்துக்கு, ஏன் தமிழகத்துக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னா தருமபுரியில் அமைஞ்சிருக்கக்கூடிய 1700 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு தட்சணகாசி காலபைரவர் ஆலயத்தை நம்ம சொல்லலாம். வள்ளல் அதியமான் காலத்தில் கட்டப்பட்டதாக சொல்லக்கூடிய தட்சணகாசி காலபைரவர் திருக்கோயில் மிகவும் சக்தி வாய்ந்தது மற்றும் பிரபலமானது. வள்ளல் அதியமான் அவர்கள் ஆட்சி செய்த காலத்தில் எதிரிகள் தொல்லையும், அது மட்டும் இல்லாமல் மக்கள் நோய் நொடி இல்லாமல் செல்வம் கொளிக்கக்கூடிய நாடாக இருந்ததுக்கான காரணம் நம்மளுடைய தட்சணகாசி காலபைரவர் அப்படின்னு சொல்லலாம். முன்னொரு காலத்தில் வள்ளல் அதியமான் அவர்களுக்கு நிறைய எதிரிகள் தொல்லை இருந்த காரணத்தாலையும் மனசு